இப்ப கண்ணு போடுது, அதுக்கப்புறம் எத்தனை நாட்கள் கழிச்சு இது மேய்ச்சலுக்கு அனுப்பி விடுவீங்க?
நைட் போட்டுதுன்னா காலையில் போயிருங்க.
இப்போ காலையிலேயே போயிருதுங்களாண்ணா?
போயிடும் போயிடும் போயிட்டு ஒரு குறுகிய தூரம் போயிட்டு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அப்படியே பக்கத்துலேயே மேய்ஞ்சிட்டு அலங்காம வந்துருங்க.
சரி சரி. ம். அதான் அதான். அந்த கண்ணு நடக்க முடியாதுங்க அப்படிங்கறது அது புரிஞ்சுக்குது.
ஆமாம், இதோடைய பழக்கம் என்னன்னா, இது வந்து ஃபாரஸ்ட்ல வந்து கண்ணு போடும், சில வந்து கூட்டிட்டு வந்துருங்க.
ம். சரிங்க. ம்.
சிலது வந்து என்ன பண்ணுன்னா ஃபாரஸ்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல புதையில ஒளிய வச்சுட்டு வந்துடும்.
சரிங்க
எங்கடா கண்ணை காணோம்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க சொல்லுவாங்க எங்க ஒரு பக்கம் இருக்குங்க அப்படின்ட்டு. காலையில விட்டோம்னா அது ஃபர்ஸ்ட்ல முன்னாடி போகும் அந்த மாடு.
சரிங்க.
அங்க பார்த்தோம்னா கரெக்டா போய் பால் கொடுக்கும்.
ஓஹோ.
பின்னாடியே போனா பிடிச்சிக்கலாம்.
புத்திசாலித்தனம் இதுக்கு அதிகம் தான் இல்லைங்கண்ணா?
அதிகம் இது மோப்ப சக்தி அதிகங்க.
அதான் அதாங்க.
அதாவது ஒரு ஒரு பாதையில போயிட்டு இருக்குன்னா அந்த பாதையில முன்னாடி அந்த தாரை, அதாவது சிறுத்தையோ புலியோ அது ரெண்டு ஏதோ ஒன்று போயிருந்த அந்த தாரை பார்த்தா கூட எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்னுக்கும்.
சரிங்க.
மோப்ப சக்தி அதிகம்.
ஓ சரிங்க.
நாங்களே கூட போயிருக்கிறோம், நானே பார்த்துருக்கிறேன்.
சரி சரிங்க.
நான் கேட்கிற போது ஏப்பா இப்படி